நாட்டை வந்தடைந்த இசாரா செவ்வந்தி இன்று முதல் அம்பலமாக உள்ள பல ரகசியங்கள். சரத் பொன்சேகாவுக்கு பதவி வழங்கப்படுமா? மனம் திறந்த லால்காந்த. புலனாய்வு அதிகாரியின் கன்னத்தில் அறைந்த மஹிந்த ராஜபக்ச. அர்ச்சுனாவிற்கு மூளை சரியில்லை, அமைச்சர் சந்திரசேகர் பகிரங்கம். செவ்வந்தியின் கைது தகவலை கசியவிட்ட அரசியல்வாதி, வெளியான தகவல். வலிவடக்கில் கடற்படை காணி சுவீகரிப்பு, ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் கடற்படை இல்லையா? கஜேந்திரகுமார் கேள்வி. மாகாண சபை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது? யாழில் தமிழ் கட்சிகள் வியூகம். எக்னலிகொட கடத்தலுடன் கோடபாயாவுக்கு தொடர்பு, சரத் பொன்சேகா தகவல். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இதேவேளை நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் விசாரணைக்கு முக்கியமான நபர் என்றும் அவரை நாட்டுக்கு அழைத்து வந்து பிறகு விசாரிப்பதன் மூலம் பல தகவல்கள் வெளிவரலாம் என சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரியை சேர்ந்த தக்சி என்ற பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் இசாரா செவ்வந்தியைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தமிழ் பெண்ணின் புகைப்படங்கள் மற்றும் பதிவுகளை பயன்படுத்தி போலி பாஸ்போர்ட்களை பெற்று அவரது பெயரில் ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல செவ்வந்தி திட்டமிட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தி, கம்பகா பாபா, நுகேகொட பேபி, ஜே கே பாய், போலி செவ்வந்தி அதாவது தக்சி, ஜப்னா சுரேஷ் போன்ற சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்களில் இசாரா செவ்வந்திக்கு மட்டுமே சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவரை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு விசேட அதிரடிப்படையினர் இரண்டு முக்கிய அதிகாரிகள் நேபாளம் சென்றதாக மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு அரசாங்க பதவிகள் வழங்கப்படுமா என்பது குறித்து அமைச்சர் கே டி லால்காந்த விளக்கம் அளித்துள்ளார். சரத் பொன்சேகாவுடன் பல்வேறு விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எனினும் பதவி வழங்குவது தொடர்பில் எவ்வித பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றுகின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவுடன் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் பதவியொன்றை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் அவரிடம் பேசவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சரத் பொன்சேகா எவ்வித பதவிகளையும் அரசாங்கத்திடமிருந்து இதுவரை கோரியதில்லை என கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முதலில் மஹிந்த ராஜபக்ச தோல்வியை தழுவுவார் என கணித்த ஜோதிடருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் புலனாய்வு அதிகாரி ஒருவரும் இதுபோன்ற தகவலை தெரிவித்த போது அவரின் கன்னத்தில் மஹிந்த அறைந்ததாக ஜோதிடர் பொதுவெளியில் தகவல் வெளியிட்டுள்ளார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைவார் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற புதுவருட கொண்டாட்டத்தின் போது அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மூளை சரியில்லாத நபர் என மக்கள் கூறுவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் நேற்று இடம்பெற்ற கருத்து வெளியிடுகின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பதாக அர்ச்சுனா கூறுகிறார். அத்துடன் அவர் ஊடகத்துறைக்குள் நுழைய முற்படும் பெண்களை அவதூறாக பேசுகிறார். எனவே மக்கள் அவருக்கு மூளை சரியில்லை என கூறுகின்றனர் என அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி மன்னார் பொது மயானத்துக்கு பின்பகுதியில் மன்னார் நகர சபையினால் கொட்டப்பட்டு குவிக்கப்பட்ட கழிவுப் பொருட்களில் ஏற்பட்ட தீப்பரவல் நேற்று புதன்கிழமை மூன்றாவது நாளாகவும் தொடர்வதால் அப்பகுதி மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை இடம்பெற்ற கூட்டத்துக்கு வருகை தந்த பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையிலான குழு நேற்று மாலை ஆறு மணியளவில் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்து பார்வையிட்டனர். இதன்போது குறித்த பகுதி பாரிய புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியூடாக வாகன போக்குவரத்து பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்டதோடு சுவாசிக்க முடியாத வகையில் புகைமண்டலம் காணப்பட்டமையினால் பல மணி நேரம் குறித்த வீதியூடாக மக்கள் பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்று காலை அப்பகுதியில் பாரிய புகைப்பரவல் காணப்பட்டமையினால் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள முன்பள்ளி பாடசாலைகளுக்கு மாணவர்கள் செல்லவில்லை என தெரிய வந்துள்ளது. பொது மயானத்துக்கு பின்பகுதியில் பல குடும்பங்கள் வசித்து வருகின்ற போதும் அங்கே வசிக்கின்ற பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், வயோதிபர்கள், தாய்மார்கள் என அனைவரும் சுவாச பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்கவுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், காதர் மஸ்தான், மன்னார் நகரசபை தவிசாளர் உறுப்பினர்கள், அரசாங்க அதிபர், உதவி அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர் ஆகியோரும் வருகை தந்து நிலைமையை நேரடியாக பார்வையிட்டனர். இதன் போது குறித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் வருகை தந்து தாம் இதனால் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தெரிவித்ததோடு மக்களின் சுகாதாரத்துக்கு தீங்கு ஏற்படுத்தும் நடவடிக்கையாக இப்பகுதியில் குப்பை கொட்டுவதை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். தங்கள் ஒவ்வொரு முறையும் இவ்வாறான பாதிப்பை எதிர்நோக்குவதாகவும் அதிகாரிகளும் அரசியலில் தங்களுக்கு ஏமாற்று வாக்குறுதிகளை தந்து விட்டு செல்வதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கு பதில் வழங்கிய பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க இந்த பிரச்சினைக்கு வெகு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும் மக்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். எனினும் மக்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்ததோடு தாங்கள் தொடர்ந்தும் பல்வேறு சுகாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக விசனம் தெரிவித்துள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விடயம் அரசாங்கத்தின் பிரபல அரசியல்வாதி ஒருவரால் ஊடகங்களுக்கு கசிந்தமை தொடர்பில் குற்றவியல் விசாரணை அதிகாரிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். குறித்த கைது தொடர்பில் போலீஸ் உயர் அதிகாரிகளால் சில தகவல்கள் கசிந்திருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக போலீஸ் துறையின் உள்ளக செயற்பாடுகளில் பெரும் குழப்பம் நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இசாரா செவ்வந்தியின் கைது மற்றும் அவர் இலங்கைக்கு அழைத்து வரும் வரை தகவல்கள் எதுவும் வெளியில் கசியாமல் ரகசியம் பேணப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபரால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. ஏனெனில் இதற்கு முன்னதாக இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட குழுவினர் கைதான செய்தி விரைவில் வெளியே கசிந்தவுடன் குறித்த குற்ற கும்பலுடன் தொடர்பில் இருந்த பலர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட குற்ற செயல்களின் சாட்சியங்களை மறைப்பதற்கும் திரிபுபடுத்துவதற்கும் செயற்பட்டமை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகை சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி கொள்கலன்களை மறைப்பதற்கும் அவர் தலைமறைவாக இருந்தமைக்கும் இவ்வாறு தகவல் கசிந்தமையே காரணம் என தெரிய வந்துள்ளது. கைது தொடர்பிலான தகவல்கள் கசிந்தமை இவர்களின் வலையமைப்பு மற்றும் சங்கிலி தொடர்பில் மேற்கொண்ட குற்ற செயல்களில் சில சாட்சியங்கள் மறைக்கப்படலாம் என விசாரணை அதிகாரிகள் ஊகித்துள்ளனர். இவ்வாறான காரணங்களால் இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல் கசியக்கூடாது என தீர்மானிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் காணி மக்களுக்கே என தெரிவிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கை கடற்படை இல்லையா என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பினார். வலிவடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயற்பாடு தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளவர்கள் அல்லது ஜனாதிபதி யாழ் மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதனை எமது அரசாங்கம் செயற்படுத்தும் என வாக்குறுதி வழங்கினார். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போதும் விடுவிக்கப்படாத பொதுமக்களின் காணிகளை தமது அரசாங்கம் பொறுப்பேற்றதும் விடுவிப்போம் என்ற வாக்குறுதி வழங்கினார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமை அவர்களும் கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்குறுதிகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிகிறது. யுத்தம் நிறைவடைந்து பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்று தமது பூர்வீக நிலங்களுக்குள் மக்கள் செல்ல முடியாத அவல நிலையில் இருக்கின்றனர். அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலிவடக்கு மீள் குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயற்பாட்டில் களமிறங்கியுள்ளது.
அண்மையில் இந்த நாட்டின் அதிகாரமிக்க முப்படைகளையும் கட்டுப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்ற நிலையில் அவரின் வாக்குறுதிகளை மீறி கடற்படை காணிப்பிடிப்பில் ஈடுபடுகிறதா? இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றாது சர்வாதிகார போக்கில் செயற்பட்டு வருகின்றமை அனைவரும் அறிந்த விடயம். குறிப்பாக கூறப்போனால் வலிவடக்கு தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும். இலங்கையை ஆட்சி பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக போட்டியிட்டு எவ்வாறு வடமாகாணத்தை கைப்பற்றுவது, எவ்வாறு கட்சிகள் போட்டியிடுவது என்பது தொடர்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் இந்த தமிழ் கட்சிகள் கூட்டம் மாலை மூன்று மணியளவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் குறிப்பாக அடுத்த வருடம் அளவில் மா வடமாகாண சபை தேர்தல் நடாத்துவதற்காக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் இது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகிறது, இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது தொடர்பில் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் இந்த கூட்டம் இரண்டு மணித்தியாலங்கள் இடம்பெற்றது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் எம் ஏ சுமந்திரன் சுகவீனம் காரணமாக பங்கு பெற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாகாணத்திற்கான அதிகாரங்களை முழுமையாகவும் முறையாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும், முதலாவதாக தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு ஐக்கியப்பட்ட நிலையை உருவாக்குவது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சார்ந்த கட்சிகளினுடைய தலைவர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகளும் திரு வரதராஜ பெருமாள் அவர்களும் இன்றைய இந்த சந்திப்பில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர இன்று தமிழரசு கட்சி கலந்து கொள்வதாக இருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர்கள் வரவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு வருவதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது இந்த மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக ஒரு தொடர் கருத்தரங்குகளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடாத்தி வருகிறது. இது தொடர்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், மக்கள் மத்தியில் தொடர்பாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக அவர்களுடன் பேசுவதற்கு, கலந்துரையாடுவதற்கான ஒரு களத்தை நாங்கள் இப்பொழுது அமைத்திருக்கின்றோம். இதில் தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய தரப்புகளும் இதற்குள் வந்து இணைய வேணும் என்பது எமது எல்லோரது விருப்பம். தமிழரசு கட்சியாக இருக்கலாம், இல்லையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு போக வேண்டும் என்பதில் எங்களுக்குள் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கின்றது. ஏற்கனவே வவுனியாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் திரு சுமந்திரன், திரு சத்தியலிங்கம் போன்றோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் மாகாண சபை தேர்தல், மாகாண சபைக்கான அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு ஒருமித்த கருத்து நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே தெளிவானது. இருந்தாலும் நாங்கள் கூட்டாக இந்த விஷயங்களை வடகிழக்கில் மாத்திரமில்லை ஏனைய பிரதேசங்களிலும் முன்னெடுத்து கொண்டு போக வேணும். இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கம் இதுவரை தேர்தலை நடாத்தாமல் ஒரு மாகாணங்களுக்குள் அந்த எல்லைகளை பிரித்து அதன் பிற்பாடுதான் தேர்தல் என்ற ஒரு தொனி தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடக்குமாக இருந்தால் தேர்தல் காலவரை இல்லாமல் பின்போடலாம் என்ற ஒரு அச்சம் தமிழ் மக்கள் மத்தியிலும் இருக்கின்றது. ஆகவே இதனை மாற்றி தேர்தலை குறைந்தபட்சம் வருகிற வருட ஆரம்பத்திலாவது தேர்தல் வைக்கப்பட வேண்டும். த அது ஒதுக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் மீளவும் தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் எமது கருத்தாகும். ஆகவே அவற்றை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கான இந்த கருத்தரங்குகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கத்திற்கும் நாங்கள் ஒரு தெளிவான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றோம். ஜனநாயக ரீதியாக ஏற்கனவே இந்த நாட்டில் அரசியல் சாசனத்தில் இந்த அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தேர்தல் வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை கடந்த ஏழு எட்டு வருஷங்களாக நடக்கவில்லை. ஆகவே உடனடியாக அந்த தேர்தல்கள் நடாத்தப்பட்டு அந்த அதிகாரங்கள் தம் அந்த தெரிவு செய்யப்படுற பிரதிநிதிகள் வசம் கொடுக்கப்பட வேண்டும், அவை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக தெளிவாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே அந்த வகையில் மிக பெரும்பாலான தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமைப்பாடும் ஒருமித்த கருத்துக்களும் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் இன்னும் ஒருவரும் மிகுதி இல்லாமல் எல்லோரையும் இணைத்து கொண்டு போவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இன்றைய கலந்துரையாடல் என்பது நடைபெற்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் அவர்களுடனும் நாங்கள் இது பற்றி பேசுவதற்காக இருக்கின்றோம். ஆகவே எல்லோரையும் இணைத்து இந்த இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்காக நாங்கள் யோசித்திருக்கின்றோம். அந்த கலந்துரையாடல் இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த கலந்துரையாடல் தொடர்ந்து நடைபெறும் என்பது மாத்திரமல்ல, அடுத்தடுத்த கட்டமாக நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்கள், மலையக மலையகத்தில் இருக்கக்கூடிய மலையக கட்சிகளுடனும் நாங்கள் இந்த அதிகார பகிர்வு தொடர்பாக எல்லோரும் இணைந்து இந்த அதிகார பகிர்வுக்கான குரல் கொடுக்கப்பட வேண்டும். அது முக்கியமாக இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு அந்த அதிகார பகிர்வு என்பது மிக மிக முக்கியமானது. அது தமிழ் மக்களாக, முஸ்லிம் மக்களாக, மலையக மக்களாக யாராக இருந்தாலும் அது முக்கியமானது. ஆகவே அதற்காக நாங்கள் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதும் எங்களது கோரிக்கை. அது ஏற்கனவே நாங்கள் அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் அவர்களுடன் பேசி இதற்கான ஒரு ஒருமித்த நிலைப்பாடுகளை எடுப்பதற்கும் நாங்கள் அதற்கான கலந்துரையாடல்களை தொடர்ந்து நடாத்துவதற்கும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் இன்றைய கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. நாங்கள் அடுத்தடுத்த கூட்டங்களும் இது தொடர்பாக தமிழரசு கட்சியுடன் இணைந்து நான் நம்புகின்றேன் மிக விரைவாக அடுத்த கூட்டம் நடைபெறும். அதேபோல் அந்த அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியுடன் நாங்கள் பேசி வரக்கூடிய அனைவரையும் நாங்கள் அதற்குள் வரவழைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். நன்றி.
அவர்களோட நாங்கள் என்னங்க முதல் முதல் கட்டமாக நாங்கள் தமிழரசு கட்சியோடு தான் பேசுகிறதுக்காக ஏற்கனவே அவரோட பேசியிருக்கிறோம். அவர்கள் சம்மதம் தெரிவித்து இன்றைய கூட்டம் வருவதாக இருந்தது. திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஏற்பட்ட தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு அவை வரும். நன்றி.
இன்று நடந்த சந்திப்பு மிகவும் பயனுடையதாகவும் எதிர்காலங்களை நோக்கிய மிக நம்பிக்கைகளை தருவதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சியினரும் பங்கு பெற்றுவார்கள், பங்கு பெற்றுவதற்கான சூழல்கள் இருக்கிறது என்ற அடிப்படையில் ஏற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இறுதி நேரத்தில் அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட சில சூ சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் பங்கு பெற்றுவது நடைபெறவில்லை. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய அல்லது அடுத்த சந்திப்புகளில் அவர்களுடைய பங்களிப்பும் அவர்களுடைய பங்கு பெற்றுதலும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அத்தோடு தமிழர்கள் மத்தியில் உள்ள மேலும் பல்வேறு கட்சிகளும் இவ்வாறாக ஒன்று கூடி மாகாண சபைக்கான தேர்தல்கள், மாகாண ஆட்சிக்கான அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு ஒன்றுபட்ட ஒருமித்த ஒரு இயக்கமாக செயல்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட வேண்டியதனுடைய அவசியத்தை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை நோக்கி எல்லோரும் பயணிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே இங்கு கூறியதன் போல இந்த மாகாண சபையினுடைய மாகாண ஆட்சி முறையினுடைய அவசியம் சிறு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தேசிய இனங்களுக்கு மிக பிரதானமானது. அதே போல இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் செழுமைக்கும் மிகவும் அவசியமானது. அந்த அடிப்படையில் இது இனங்களின் விடயம் விடயம் மட்டுமல்ல, நாட்டினுடைய மொத்த தேவையாகவும் இது அமைந்திருக்கின்றது என்பது என்கிற அடிப்படையிலேயே இன்றைய எங்களுடைய உரையாடல்கள் சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இவை இன்னும் காத்திரமாக முன்னெடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
இறுதி யுத்த காலப்பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவுக்கும் தொடர்பு உள்ளதாக முன்னாள் இராணுவ கட்டளை தளபதி சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக செயல்பட்ட கோட்டபய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரக்திக் எக்னொலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சுரேஷ் சாலே, கபில ஹெந்த விதாரண உள்ளிட்ட அப்போது ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் குறித்த உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்கியிருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பானது கோட்டபாயாவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் குறித்த நேர்காணலில் அவர் மேலும் கருத்து தெரிவித்த போது, கொழும்பு உள்ளிட்ட தெற்கு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் எதுவும் மறைமுகமாக மேற்கொள்ளப்படவில்லை. எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் இந்த கடத்தல்களில் ஈடுபடவில்லை. தெற்கில் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டபாய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றது. கோட்டபாயாவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்டு ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்தனர். இந்த விடயங்கள் தொடர்பில் கோட்டபாயா என்னிடம் எதுவும் தெரிவித்ததில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.